வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது thiyanam என்கிற தலைப்பில் இரண்டு பகுதிகளை சென்ற தொடரில் பார்த்தோம். இந்த பகுதியில் ஒழுக்க மார்க்கமே ஞான மார்க்கத்திற்கு செல்லும் வழி என்பதை தெரிந்து கொண்ட ஒரு மாணவன், மெய்ப்பொருள் அடைய முயலும் மாணவன் தான் தொடங்குவது எப்படி, வாழ்வின் கேடுகளையும் அஞ்ஞானத்தையும் ஒழித்து ஞான பலத்தினால் தன்னை வளர்த்தெடுத்து கொள்வது எப்படி, அதற்கு முக்கியத்துவம் மிக்க பாடங்கள், சாதனங்கள், அவற்றை கற்பது எப்படி, அவற்றை கடைபிடிப்பது எப்படி, முழுமையாக அறிவது எப்படி என்றெல்லாம் மனதில் கேள்விகள் எழுமல்லவா? நமது ஆன்மாவின் தூய விருத்திக்கு பொதுவான தடைகள் மற்றும் சுலபமாக நீக்கப்படும் தன்மை கொண்ட மனோநிலைகளை ஒழிப்பதும், சுய குடும்பம் மற்றும் சூழல் பற்றிய ஒழுக்கங்களை கைக்கொள்வதுமே முக்கியத்துவம் மிக்க சாதனங்கள். அவற்றை சற்று விளக்கமாக பார்ப்போமா? அதாவது முதலில் நாம் முக்கியமாக விளக்க வேண்டிய தீய ஒழுக்கங்கள் என்னவென்று தெரியுமா? முதலில் சோம்பல், அடுத்து மீதூன். இவை நம் சரீரத்தால் செய்யப்படும் தீய ஒழுக்கங்கள். அடுத்து புறம் கூறுதல், பயனில்லாத சொற்களை பேசுதல், அடுத்தவரை நிந்தித்தல், புண்படுத்தும் வார்த்தைகளை பேசுதல், குதர்க்கம் பேசுதல், இவையெல்லாம் நாவினால் நாம் கடைபிடிக்கக்கூடிய தீய ஒழுக்கங்கள். இப்படியாக நாம் சரீரத்தாலும் நாவினாலும் செய்யப்படும் தீய ஒழுக்கங்களின் பிறப்பிடம் நமது மனதில் இருந்துதான் வருகின்றது என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் நம் மனத்தினால் நாம் செய்வோம் எனில் நாம் அறியாமையில் இருக்கின்றோம் என்பதே உண்மை. நம் வாழ்வின் மெய்யான நோ நோக்கத்தையும் முக்கியமான பிரயோஜனத்தையும் நமது மனம் சிறிதும் அறியவில்லை என்பதை காட்டும் அறிகுறிகளே இந்த தீய ஒழுக்கங்கள். சரி, இந்த தீயவற்றை ஒழிப்பதற்கு மார்க்கம் ஏதேனும் உண்டா என கேட்க நினைத்தால், முதலில் இவற்றை முற்றிலும் நம்மிடமிருந்து உற்பத்தியாகாமல் இருக்க நமக்குள் உறுதியை மேற்கொள்ள வேண்டும்.
இந்த உறுதி எச்சரிக்கையாக இருப்பதற்கும் சிந்தித்து செயல்படுவதற்கும் உள்ள சக்தியை, அறிவை மனதிற்கு கொடுக்கும். இந்த சக்தியால், அறிவால் மனதிற்குள் வரும் தீய ஒழுக்கங்களின் பிறப்பிடத்தை வேரோடு அழித்து நாம் மன தூய்மை அடைய நிச்சயம் உதவி செய்யும். சரி, இன்னும் சற்று விளக்கமாக பார்த்தால், நமது மனத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு கடைப்பிடிக்க வேண்டிய முதல் சாதனம் சரீரத்தின் சோம்பலை ஒழித்தல். இந்த சோம்பலை பற்றி அதை ப பின்பற்றி நிற்பது மெய்ப்பொருள் மார்க்கத்திற்கு பெரும் தடையாக இருக்கிறது. சோம்பல் என்பது தேவைக்கு அதிகமாகவே சௌகரியத்தையும் அதிக நித்திரையையும் சரீரத்திற்கு கொடுப்பதும், விரைவில் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாது தாமதிப்பதும் அல்லது அலட்சியமாக இருப்பதும், அறவே செய்யாது பின்வாங்குவதும் தான் சோம்பல் என்று சொல்லப்படும். இந்த சோம்பலை நீக்குவது எப்படி? நமது சரீரத்திற்கு தேவையான அளவு ஓய்வையும் அது மட்டுமே கொடுத்து அதிகாலை எழுந்திருக்கும் பழக்கத்தை முதலில் கை கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வேலையும் கடமையும் எவ்வளவு அற்பமானதாக இருந்தாலும் சரி, அதை உடனுக்குடனே ஊக்கத்தோடும் சுறுசுறுப்பாகவும் செய்ய தலைப்பட்டால் மட்டுமே சோம்பல் முற்றிலும் நீங்கும். ஒருவர் எக்காரணத்தாலும் படுத்து கொண்டிருக்கும் போது உணவாவது பானமாவது உட்கொள்ளக்கூடாது. ஒருவன் நித்திரையிலிருந்து விழித்த பின்னர் கொட்டாவி விட்டு கொண்டும் சரீரத்தை நெளித்து கொண்டும் படுக்கையில் கிடந்தால் மனத்தின் தூய்மையையும் ஒழுக்கத்தின் உறுதியையும் சுறுசுறுப்பையும் கெடுக்கக்கூடிய பழக்கம் அதுதான் சோம்பல். நமது பெரியோரும் நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்று பாடியுள்ளார்கள். ஒருவன் படுத்து கொண்டிருக்கும் போது சிந்தனை செய்யலாம் என்று முயற்சி செய்யக்கூடாது. அத்தகைய நிலைமைகளில் உறுதியும் தூய்மையும் உண்மையும் பொருந்திய நினைப்புகளை அவனால் நினைக்க முடியாது. ஒருவன் உறங்குவதற்காக படுக்கைக்குச் செல்ல வேண்டுமேயன்றி சிந்திப்பதற்காக படுக்கைக்குச் செல்லக்கூடாது. அவன் சிந்திப்பதற்காகவும் வேலை செய்வதற்காகவும் படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டுமே அன்றி உறங்குவதற்காக படுக்கையை விட்டு எழுந்திருத்தல் கூடாது.
அடுத்த சாதனம் மீதூன் ஒழித்தல். மீதூன் உண்பவன் யாரெனில், நாம் உணவு உட்கொள்வதின் உண்மையான நோக்கம் மற்றும் பயன்கள் இவற்றை அறியாது மிருகம் போன்று உணவுக்காகவே உண்பவனும் தனது பசிக்கு மட்டும் அளவாக உண்டு, ஆனால் ருசிக்காக பின்பும் அதற்கு அதிகமாக உண்பவனும் கொழுத்த உணவு, தித்திப்பான உணவு இவற்றின் மீது மிகுந்த ஆசை கொண்டு உண்பவனும் ஆகிய இவர்கள்தான் மீதூன் உண்பவர்கள். சரி, மீதூன் விரும்பும் மனநிலையை எவ்விதம் சரி செய்வது, அதை எப்படி சரி செய்வது என்று பார்ப்போமா? நீண்ட காலமாக அடக்க முடியாதது போல தோன்றிய பசியை அடக்கக்கூடிய ஆற்றல் எப்படி பெறுவோம் எனில், உணவின் அளவை சரியாகவும் பல பொருட்கள் மிகையாக சேர்க்கப்படாத எளிமையான சாதாரண உணவை உட்கொள்ளுதல், உண்ணும் தடவைகள் அதாவது சாப்பாட்டு வேளைகளை குறைப்பது, நாம் உண்ணும் சாப்பாட்டு நேரத்தை குறைப்பதும் மற்ற நேரங்களில் சும்மா சும்மா சாப்பிடுவதை குறைக்க வேண்டும். அதிக உறக்கத்தையும் மயக்கத்தையும் தரும் இரவு சாப்பாட்டினை அதன் அளவை குறைப்பது மிகவும் நல்லது. இன்ன இன்ன மணி நேரங்களில் மட்டுமே உணவை எடுத்துக்கொள்வது என்பதில் ஒரு வரைமுறையை நாம் எப்பொழுதும் கை கொள்ள வேண்டும். அடுத்து, ஒருவன் உண்ணும் இன்பத்திற்காக மட்டும் உண்ணும்போது அவன்தான் மீதூன் உண்பவன் என்று சொல்லப்படுகின்றார். நமது ஆன்மா மெய்ப்பொருளை அறியும் மனநிலையை முதன்மையாக கொள்வோம் எனில் பயன் தராத எந்த வகை உணவினையும் முக்கியம் கொள்ளாது இருத்தலே நல்லது. நம் பெரியோரும் அற்றால் அளவறிந்து உண்க எனவும் அடல் வேண்டும் மைந்தன் புலத்தை என்றும் கூறியிருக்கிறார்கள் அல்லவா? ஒருவன் சரீரத்தை நன்றாக அடக்கி சரியாக நடத்திய பொழுது, செய்ய வேண்டிய காரியத்தை சுறுசுறுப்பாக செய்து முடித்த பொழுது, கடமையாவது வேலையாவது தாழ்த்தாமல் செய்த பொழுது, அதிகாலையில் எழுந்திருத்தலை இன்பமாக கண்ட பொழுது, மிதமான செலவையும் மது உண்ணாமையையும் போகத்தின் மீது வெறுப்பையும் ஸ்திரமாக கை கொண்ட பொழுது, தன் முன் இடப்பட்ட உணவு எவ்வளவு சாதாரணமாகவும் கொஞ்சமாகவும் இருந்தபோதிலும் அதனோடு திருப்தியடைந்த பொழுது, உண்ணும் இன்பத்தின் ஆசையை வேரோடு நீக்கிய பொழுது உயர்தர வாழ்விற்குரிய முதல் இரண்டு சாதனைகளையும் அந்த சாதனங்களையும் செய்து முடித்துவிட்டார் என்றே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது மெய்ப்பொருளின் முதல் பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டதாகவே அமையும். இவ்வாறாக அமைதியும் அடக்கமும் ஒழுக்கமும் அமைந்த ஒரு வாழ்க்கையின் அடிப்படை அகத்தின் கண்ணே மேற்கொண்டு அது கைக்கொ கை கொள்ளப்பட்டு விட்டது என்றே இங்கே சொல்லிக்கொள்ளலாம். ஓகே மக்களே, தியானத்தின் மூன்றாவது பகுதியை நாம் பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இதன் தொடர்பான இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.